Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஆரி கிளாஸ் யாராவது ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது முற்றிலுமாமே ஃப்ரீ கிளாஸ் தான். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறது front neck, back neck already முடிச்சிட்டேன். அதை எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஸோ இது கூட சிம்பிளாக தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ரோ நம்ம வந்து எப்பயுமே பார்டர் போடுவோம் இல்லையா, ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி ஒரு த்ரீ லைன்ஸ் வந்து பார்டர் போட்டு அதுக்கு பக்கத்தில் சுகர் சுகர் பீட் போட்டிருக்கேன். சுகர் பீடுக்கு அப்புறமா ஃபோர் எம்எம் பீட் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு மறுபடியும் சுகர் பீட் போட்டு அடுத்து ஃபோர் எம்எம் பீடு கொஞ்சம் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு அந்த அளவுக்கு, நம்ம இன்ச் டேப் இருக்கு இல்லையா, டெய்லர் டேப், அதில் வந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் வந்து நான் அந்த ஃபோர் எம்எம் பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றி சுற்றி சுகர் பீடை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த ஒரு பீட் தள்ளி இன்னொரு பீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்டோன் வந்து நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் பண்ணி முடித்ததும் அந்த க்ளூ வந்து ட்ரை ஆகுற அந்த கேப்பில் அதுக்கு சென்டரில் வந்து ஒரு சுகர் பீட், ஒரு ஃபோர் எம்எம் பீட், ஒரு சுகர் பீட் அந்த மாதிரி லோட் பண்ணி அதுக்கு அந்த ஸ்டோன் பேஸ்ட் பண்ணதுக்கு இடையில நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த புட்டாஸ் வச்சுருக்கேன். குட்டி குட்டி புட்டாஸ் வந்து அங்கே வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே அந்த க்ளூ வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன பிறகு நான் அதை சுற்றிலும் அந்த ப்ளூ கலர் ஸ்டோனை சுற்றிலும் சுகர் பீட் வச்சு அந்த திலகம் ஷேப்லேயே ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபுல்லாக அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் நீடில் நீடிலில் வந்து ஒரு சுகர் பீட், ஒரு ஃபோர் எம்எம் பீட், ஒரு சுகர் பீட் அந்த மாதிரி லோட் பண்ணிவிட்டு இந்த போட்டுட்ருக்கேன் இல்லையா, புட்டாஸ் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி அந்த திலகம்க்கு கீழே நான் அந்த மாதிரி போட்டுட்டு வரேன். இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து அந்த மாதிரியான ஸ்டிச்சஸ் தான். அது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த திலகம் ஷேப் கீழே அந்த புட்டாஸ் வந் புட்டாஸ் டிசைனை அப்படியே நான் வந்து அங்கே காப்பி பண்ணியிருக்கேன். ஆரி கிளாஸ் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான், வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. நீங்கள் ஒர்க் பண் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் வந்து நான் மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் எனக்கே தைச்சிக்கணும் அந்த மாதிரி இருந்தால் கூட போதும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். மற்றபடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கிளாஸோட லிங்க் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணி நீங்கள் உங்கள் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி இது வந்து லைவ் போட்டிருப்பேன். ஆனால் லைவில் வந்து இவ்வளோ கிளியரன்ஸ் எல்லாம் வராது, வரல. எனக்கு அந்த கேமராலாம் வேறு இடிக்கிறதுனால, அந்த ஃபோன் ஸ்டாண்ட்லாம் வச்சு கேமராவில் இடிக்கிறதுனால சரியாக கம்ப்ளீட் பண்ணி அதை வந்து காட்ட முடியல லைவாக. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணிவிட்டு வீடியோவாக நான் அதை ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நல்லா கிளியராக தெரியும் இதில். இதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். கிளாஸில் இருக்கிறவங்க யாராவது நீங்கள் லைவ் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் லைவாக அப்படியே கமெண்ட்லேயும் கேட்டுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது, நீங்கள் கிளாஸஸை ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வர டவுட்ஸ்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இல்லை யூடியூப் பார்த்து கற்றுக்கிறவங்க உங்கள் டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்டில் கேட்டுக்கோங்க. சரிங்களா? சேனலில் Fabric painting கிளாஸஸும் போயிட்டுருக்கு, அதுவும் பாருங்கள். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த புட்டாஸ் மாதிரி திலகம் ஷேப் கீழே நான் போட்டு முடித்ததும் இப்போ வந்து அதுக்கு இடையில கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கு இல்லையா, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக க்ளூ போட்டு ஒரு kundan stone, round shape gold colour kundan ஸ்டோனை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரேம்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் கிளாத்தை. சரிங்களா? கிளாத் வந்து நீங்கள் போடும்போது நல்லா டைட்டாக போடுங்க. அப்போ தான் நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது அந்த இது பீட்ஸ் எல்லாம் லூஸ் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இது ட்ரை ஆகுற வரைக்கும் விட்டு அப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் டவுட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.